நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. மாடு வந்து இளம் கறவையில் பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கொடுத்துருக்குதுங்க. தற்போதைய கன்று போட்டு ஆறு மாதங்களாக இருக்குதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய நிலவரப்படி மூன்று மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. டாக்டர் செக் பண்ணிட்டாங்க. மூன்று மாதம் வந்து சினை கேரண்டிங்க. இளம் கறவையில் பன்னெண்டு லிட்டர் கறந்துருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஆறு லிட்டர் வந்து கறவை கொடுத்துருக்குதுங்க. மாட்டில் சுழி சுத்தங்க, சுழி தவறல எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. குணத்துலேயுமே நல்ல ஒரு அருமையான மாடுன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மதுரை மாவட்டம் வரிச்சியூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.